வான்மழை பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி எனது வரவேற்புரைக்குள் விளைகிறேன். 2 நாட்களுக்கு முன்பு கவர்னர் மாளிகையில் நடந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் நமது மூத்த விஞ்ஞானியும் நமது அறங்காவலருமான அண்ணன் பழனிசாமி அவர்கள் இயற்கைக்கு செய்யும் சிற்புக்காக அவரவர் பரிசை வாங்கி வந்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் வரவேற்று உங்களது இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டி எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடைய சபையோருக்கு வணக்கம். vanam இந்திய ஃபவுண்டேஷனின் நன்னெறி குழுவின் சீரிய வழிகாட்டுதலின் பெயரில் கீழ்கண்ட நன்னெறிகளை கடைபிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருப்பணியாற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவில் இருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன்.
ஆறாவது அறிவுடைய பயன் என்ன என்றால், பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருத வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகின்றார். ஏன் பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருத வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் முன்னேறுவதற்கு அவருடைய உழைப்பு மட்டும் இருந்தால் பத்தாது, சமுதாயமும் இயற்கையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பம் மூலமாக தான் ஒரு மனிதன் தன்னுடைய திறனை வளர்த்து கொள்கின்றான். அப்படிப்பட்ட திறனை பெறுவதற்கு முதல் அறிவு தேவைப்படுகின்றது. அறிவின் மூலமாக உயிர் ஊக்கம் பெறுகின்றது. உயிர் ஊக்கம் மூலமாக ஒரு மனிதன் திறனை பெறுகின்றான். திறனின் மூலமாக செல்வம் இயற்றப்படுகின்றது. இப்படி செல்வம் இயற்றுகின்ற பொழுது தனக்கு மட்டும் நன்மை என்று கருதி இந்த ஆறாவது மனிதன் செயல்படுகிறான். அப்படி செயல்படுகின்ற பொழுது தனி மனிதனுடைய குற்றம் சமுதாய குற்றமாக மாறிவிடும் என்று சுட்டிக்காட்டுகின்றார். அதனால் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோல் போய் போற்றா கடை என்று சுட்டிக்காட்டுகின்றார்.
ப்ராடக்ட் என்ன, கொசுவை லார்வா ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த மருந்து 15 இயர்ஸ் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கப்பட்டது. இது 100% ஆர்கானிக் அண்ட் பயோவால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது கொசு வந்து லார்வா ஸ்டேஜில் ஆரம்பத்திலேயே அழிக்கக்கூடிய மருந்து. இதுக்காக நிறைய சர்டிஃபிகேட்டு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, ஏகப்பட்ட சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டு வெளியில் வந்து மக்கள் நிறைய பயனடையணும்னு என்னுடைய ஆசை.
எனக்கு வந்து தண்ணி ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லியும் குளிக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சோ தெரியாமலோ தண்ணி எப்பவுமே தொட்டு ஒரு முத்தம் கொடுப்பேன். நீ இல்லாமல் நான் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படி சொல்லி இது பண்ணும்போது. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதெல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைப்பேன். என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளியே போய் மற்றவங்களோட சொல்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செய்யணும்னு நான் நினைப்பேன். நான் ஒரு நாள் குளிக்கிறது கூட ஒரு வாளி தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன், அதுக்கு மேலே யூஸ் பண்ண மாட்டேன். கை கழுவுறதுலேருந்து எல்லாமே நான் வந்து எவ்வளோ அளவாக யூஸ் பண்ணுவேன் அதெல்லாம் பண்ணுவேன். அண்டு இந்த ட்ரீ பிளான்டேஷன் வந்து இது வரைக்கும் நான் பண்ணதில்லை, பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
பெருந்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். இந்த vanam ஃபவுண்டேஷனை பற்றி முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறேன். நீராவில் நானும் ஒரு உறுப்பினர் இருக்கிறேங்க. இதை பற்றி எல்லாத்துக்குமே நல்லா இது பண்ணுறோன்னு இது என்னோட இது விழிப்புணர்வு நல்லா இருக்குதுங்க.
ஆனால் எனக்கு இது என்ன சொல்கிறேன்னு தெரியலிங்க. ஆனால் இது முதல் தடவை நம்மளுது. ஆனால் இது மனசார இது ஒரு சேவையாக செய்கிறது ஒரு பெரிய ஒரு இதாக தெரியுது.
அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிறதுனால இதனுடைய மகத்துவம், அதாவது வந்து நம்ம வீடு மாதிரி இது அப்படி ஒரு எண்ணம் ஆகிப்போச்சு.
பிறகு நானும் திரு பாலசுப்ரமணியம் அவர்களும் சென்றோம். கவர்னர் மாளிகைக்கு சென்ற பொழுது நம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் குளோபல் இதில் தென்னீரா அரங்கு அமைத்திருந்தோம். அந்த அரங்குக்கு கவர்னர் எல்லா அரங்குகளுக்கும் வந்தார். ஆனால் நம்ம தென்னீரா என்ற நீரா இந்த பான அரங்கிற்கு வந்த பொழுது மிகவும் உற்சாகமாக ஒவ்வொன்றும் திரு பாலசுப்ரமணியம் விவரிக்க மிகவும் நுணுக்கமாக கேட்டார். அதில் பெரும் மகிழ்ச்சி, எல்லாருமே அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் இருந்தோம்.
ரெண்டாவது, அரங்குக்குள் சென்ற பொழுதும் அவர்கள் கொடுத்த விவசாயிகளுக்கு அவர்கள் கொடுத்த மரியாதை மிகப்பெரிய அளவில் அவர்கள் கூறினார்கள். கவர்னர் அவர்கள் வந்து மரம் நடும் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு அவரும் அவரது துணையாரும் 2 மரங்களை நட்ட பிறகு நாங்கள் ஒரு 17-18 பேர் மரங்களை நடும்போது ஒவ்வொருவரும் மரம் நடும்போது அவர் அருகில் வந்து அவர் நின்று புகைப்படம் எடுத்து எங்களை ஊக்குவித்து இந்த வனம் என்ன செய்கிறது என்பதை விளக்க நான் மேடையில் என்னை அழைத்து பெயர் சொல்லி அழைத்த போது நான் வனம் என்ன செய்கிறது என்பதில் மிக முக்கியமாக நம்ம பயோசாரை பற்றி அந்த கையேடை கொடுத்து நான் விளக்கினேன்.
விருந்தோம்பல் துறை சார்பாக என்னை தேர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. வனம் அமைப்பின் தரக்கொள்கையின் அடிப்படையில் திறன்பட நடத்தி பல சாதனை புரிவேன் என்று நம்பிக்கை இருக்கிறது.
பிரார்த்தனைக்குள் செல்வோம். அனைவரும் நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளவும். அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை மடி மீது வைத்துக் கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். 502வது வான்மழை வேண்டியும் உலக அமைதி நலன் வேண்டியும் இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த காரைக்காலிலிருந்து வருகை புரிந்திருக்கும் சரஸ்வதி பயோடெக் திரு குமரேசன் அவர்களையும், சூரியன் FM account manager திரு விக்னேஷ் அவர்களையும், பெருந்தொழுவிலிருந்து வருகை புரிந்திருக்கும் மகாலிங்கம் அவர்களையும், பொள்ளாச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் துரை அவர்களையும், நமக்கெல்லாம் கவர்னரிடம் விருது பெற்று அந்த அனுபவங்களை எல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொண்டு அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பினுடைய வழிகாட்டி ஆலோசகர், இயற்கை வேளாண் விஞ்ஞானி, மதிப்பிற்குரிய பெரியவர் பழனிசாமி ஐயா அவர்களையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கியும் நன்னெறி வாசித்து அதன்படி வாழ்க்கையை நடத்தி வரும் இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய திருக்குறள் கணேசன் அவர்களையும், ஒவ்வொரு வாரமும் இந்த கூட்டத்திற்கு வலு சேர்த்து கொண்டிருக்கும் ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami அவர்களையும், இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இந்த அமைப்பினுடைய அறம் காவலர் திரு வேலுசாமி அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்கள் அனைவரையும், vanam ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள், பசுமை ஆர்வலர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்டாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருளை வேண்டி இன்று நமக்கெல்லாம் உணவளித்து மகிழும் vanam அறங்காவலர் திரு KV Velusamy அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் தொழிலையும் வாழ்த்தி இந்த கூட்டம் இத்தோடு நிறைவு செய்யப்படுகிறது.